வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் பெரிய பள்ளிவாசல் சார்பில் சமய சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மணப்பாறை மண் மதநல்லிணக்க மண் என்பதை பல நூறு ஆண்டுகளாக நிரூபித்து வருகிறது. மணப்பாறை அருள்மிகு வேப்பிலை மாரியம்மன் கோயில் பின்வாசலில் பள்ளிவாசல் உள்ளது. இடப்பக்கம் பெருமாள் கோயில், வலது பக்கம் புனித லூர்து அன்னை தேவாலயம். இப்படிப்பட்ட அமைப்பு வேறு எங்கும் இல்லை. இந்த நிலையில் மணப்பாறை பெரிய பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பில் சமய சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி பள்ளிவாசல் வளாகத்தில் நடைபெற்றது. ஜமாத் கமிட்டியின் தலைவர் ஜே.முகமது அனிபா மற்றும் துணைத் தலைவர் மகாராஜா ஏ.பக்ருதீன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலாளர் எம்.முகமது இஸ்ஹாக், துணைச் செயலாளர் ஏ.கனி, பொருளாளர் எம்.ஜாஹிர் உசேன் உள்ளிட்ட ஜமாத் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் கீதா மைக்கேல்ராஜ் தலைமையில் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக நகர செயலாளர் மு.மா.செல்வம் தலைமையில் திமுகவினர் கலந்து கொண்டனர். அதிமுக நகர செயலாளர் பவுன் எம்.ராமமூர்த்தி தலைமையில் அதிமுகவினர் பங்கேற்றனர். வி.ச மாநில துணை செயலாளர் இந்திரஜித் தலைமையிலான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரும், மாவட்ட செயலாளர் மணவை தமிழ்மாணிக்கம் தலைமையில் மதிமுகவினரும், விவசாய அணி மாநில துணை செயலாளர் TR Saravanan தலைமையிலான தேமுதிகவினரும், மாவட்ட அவைத்தலைவர் அர்ஜுன், ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட பொருளாளர் வசந்த் பெரியசாமி, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சாகுல் ஹமீது, வையம்பட்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், வையம்பட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிதம்பரம் தலைமையிலான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அர் ரஹ்மான் பைதுல் மால் கமிட்டி தலைவர் SSMM Shahul Hameed நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.